தமிழ் சினிமாவில் ஏழு திரைப்படங்களை மட்டுமே இயக்கி மத்திய அரசின் ஐந்து தேசிய விருதுகள், மூன்று பிலிம்பேர் தென்னிந்திய விருதுகள், தமிழக அரசின் மாநில விருது என பல விருதை வென்று காட்டி சாதித்தவர்தான் இயக்குனர் vetrimaaran. தற்போது ஐம்பது வயதாகும் வெற்றிமாறனை பொறுத்தவரை கடலூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். சினிமாவுக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்த வெற்றிமாறனின் தந்தை கால்நடைத்துறையில் வேலை பார்த்து வந்தார். அவரது தாயார் ஒரு நாவல் ஆசிரியராக இருந்தார். சென்னை லயோலா கல்லூரியில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்துக் கொண்டிருந்த vetrimaaran அங்கு தன்னுடன் படித்த ஆர்த்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஒருமுறை தன்னுடைய கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த இயக்குனர் பாலு மகேந்திராவின் கருத்தரங்கில் கலந்து கொண்ட vetrimaaran பின் நாட்களில் அவரின் உதவியாளராகவும் மாறிப்போனார். பல ஆண்டுகள் இயக்குனர் பாலு மகேந்திராவின் உதவியாளராக பணியாற்றிய vetrimaaran Balu மகேந்திராவின் இயக்கத்தில் தனுஷ் கதாநாயகனாக நடித்த அது ஒரு கனாக்காலம் திரைப்படத்தின் மூலம் தனுஷிடம் நட்பு ரீதியாக பழகத் தொடங்கினார். பின் நடிகர் தனுஷை வைத்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பொல்லாதவன் என்ற திரைப்படத்தை முதன் முதலாக இயக்குகிறார் vetrimaaran. அந்த திரைப்படம் இவர் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற பின் இந்த இருவரது கூட்டணியும் ஆடுகளம் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் இணைய ஆடுகளம் திரைப்படம் பல விருதுகளை வென்று தமிழ் சினிமாவில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயக்குனர் என்ற அடையாளத்தை வெற்றிமாறனுக்கு பெற்றுத் தந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விசாரணை என்ற திரைப்படத்தை இயக்கி உலக சினிமாவை திரும்பி பார்க்க வைத்த இயக்குனர் vetrimaaran பின் வடசென்னை, அசுரன் என தனுஷை வைத்து நான்கு திரைப்படத்தை இயக்கி நான்கு திரைப்படங்களையும் வெற்றி திரைப்படமாக மாற்றி காட்டினார். விடுதலை என்ற திரைப்படத்தை இயக்கி அதுவரை காமெடி நடிகராக வலம் வந்த நடிகர் சூரியை ஒரு கதாநாயகனாக மாற்றி காட்டியதும் இயக்குனர் vetrimaaran தான். நடிகர் தனுஷை வைத்து பொல்லாதவன், வடசென்னை போன்ற திரைப்படங்களை இயக்கும் போது அப்போது சென்னையில் தாதாவாக வலம் வந்த மயிலாப்பூர் சிவகுமாரிடம் ஆலோசனை பெற்றுதான் அந்த இரண்டு திரைப்படங்களையும் இயக்கி மாபெரும் வெற்றி திரைப்படமாக மாற்றி காட்டினார். பின் மயிலாப்பூர் சிவகுமாரின் மறைவிற்கு பிறகு அவரது வாழ்க்கை வரலாறை மையமாக வைத்து நடிகர் சிம்புவை வைத்து அரசன் என்ற திரைப்படத்தையும் இயக்கி வருகிறார் இயக்குனர் vetrimaaran. மேலும் இயக்குனர் வெற்றிமாறனின் உறவினர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கடலூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ரா இளம்வருதி.